Thodarnthu karppom YouTube channel சார்பாக அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நடந்து முடிந்த பிடி பிஆர்டி தேர்வுகளுக்கான ரிசல்ட் வெளியானதுக்கு அப்புறம் நிறைய தேர்வர்களுடைய கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரே பாடத்தில் நூற்றுக்கு நூற்றுக்கு மேலே நூற்றுக்கணக்கான பேர் எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புகிறாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நூறுக்கு மேலே மதிப்பெண் எடுத்ததுக்கான காரணங்கள் பல காரணங்கள் இருக்குது. அதில் முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா, இவங்க இந்த நியமன தேர்வு எழுதுனவங்க எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா ஏற்கனவே டெட்டில் தேர்ச்சி பெற்ற தேர்வர்கள் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இவங்க எல்லாமே படிக்கக்கூடிய தேர்வர்கள் அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த டெட்டில் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து தேர்ச்சி பெற்றவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்வித்துறை சார்ந்து வெளியே போனவங்க கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. மீதி பேர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல்லையோ அல்லது ஒரு தற்காலிக ஆசிரியராகவோ பணிபுரிஞ்சிட்டு கல்வி சார்ந்த துறைகளிலே இருந்தது ஒரு காரணமாகவும் இருக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, இவங்க டிஎன்பிஎஸ்சி மூலமாக குரூப் டூ, குரூப் ஃபோர் இந்த மாதிரி எழுதுனவங்க கூட நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஎட் முடிச்ச பெரும்பாலானோர் வந்து பார்த்திங்கன்னா கல்வித்துறையை மட்டும்தான் தேர்ந்தெடுத்து எடுத்தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் பிஎட் முடிச்சிருக்கோம், அதனால் நாம் டெட்டில் தேர்ச்சி பெ டெட்டில் தேர்ச்சி பெற்றவங்களும் சரி, டெட்டில் தேர்ச்சி பெறாதவங்களும் சரி, நாம் ஆசிரியர் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கல்வி சார்ந்த துறையை எடுத்தாங்க அப்படின்றது ஒரு விஷயம். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, இதற்கு முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கோச்சிங் சென்டர் போவாங்க, அங்கே கொடுக்குற மெட்டீரியலை படிச்சுட்டு தேர்வு எழுத போவாங்க, தேர்ச்சி பெறுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி இப்போலாம் கோச்சிங் சென்டருக்கே போனாலும் நிறைய தேர்வுகள் வந்து எந்தெந்த மாதிரி புத்தகங்களில் கேள்வி எடுக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சி அதுக்கான அந்த ரெஃபரன்ஸ் புக்கை தேடி தேடி படிக்கிறது அதுவும் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். அவங்க எங்கே கேள்வி எடுத்தாலும் நாம் ஆன்சர் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ரெஃபரன்ஸ் புக்கை கலெக்ட் பண்ணி அதிலிருந்து அவங்க ஓனாகவும் மெட்டீரியல் தயார் பண்ணி படிக்கிறது முக்கியமான ஒரு காரணம். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, இதில் தேர்வு எழுதின நிறைய பேர் வந்து ஏற்கனவே வந்து பிஜி எக்ஸாமை ஒரு ரெண்டு முறை மூணு முறை எழுதினவங்களாம் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அப்படி எழுதும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு பிஜி அளவில் தயார் பண்ணிவிட்டு யூஜி அளவில் ஒரு தேர்வு எழுதுறது அப்படின்றது வந்து ஒரு சாதாரணமான விஷயந்தான். இப்போ நம்ம டிகிரி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டாவது புக்கையோ ஒன்பதாவது புக்கையோ படிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சுலபமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இது. பிஜிடிஆர்பி அளவு அவங்க தயார் பண்ணிவிட்டு தொண்ணூறு மார்க் தொண்ணூத்தஞ்சு மார்க்லாம் எடுத்தவங்களுக்கு யூஜி அளவில் ஒரு தேர்வு அப்படின்னும் போது அது அவங்களுக்கு சுலபமாக இருந்திருக்கும் அப்படின்றது ஒரு காரணம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இவங்க எல்லாருமே வந்து தேர்வுக்கு அறிவித்து அன்னைய நாளில் படித்து பாஸ் பண்ணவங்க இல்லை. இவங்க எல்லாமே வந்து தேர்வு வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தொடர்ந்து படிச்சுக்கின்னு இருந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு காரணம். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு வாய்ப்புன்றது வழங்கப்படவே இல்லைன்னு தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் ஆசிரியர் பணி நியமனத்துக்கான எந்த ஒரு வாய்ப்பும் இப்போ தேர்வும் வந்து வழங்கப்படவே இல்லைன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் எப்படியாவது பணியிடத்தை வாங்கிடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒரு தேர்வு அறிவித்ததும் அவங்களுக்குள்ளே இருந்த வேகம் அவங்கள இந்த மாதிரி மார்க் எடுக்க வச்சிருக்கு அப்படின்றது தான் உண்மை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதில் முக்கியமான இன்னொரு காரணம், என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய கேள்விக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டா அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருந்தாங்க. அந்த அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருந்த கேள்விகளுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் கொஸ்டின் கொடுத்து ஸ்டார் கொடுத்துட்டு எல்லாத்துக்குமே மதிப்பெண் கொடுத்ததால் ஏற்கனவே வந்து நூற்றி பத்து நூற்றி இருபது அந்த மாதிரி இருந்தவங்களுக்கு கூட பத்து மார்க்கு ஏழு மார்க்கு எட்டு மார்க்குன்றது அதிகமானதால் ஒவ்வொரு பாடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த நூறுக்கு மேலே எடுத்தவங்களுடைய எண்ணிக்கையும் அதிகபட்ச மதிப்பெண்ணும் வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்றது தான் உண்மை. இப்போ இதில் நிறைய தேர்வர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கஷ்டமான விஷயம் என்னென்னா, ஒரே மதிப்பெண்ணில் நூற்றி அஞ்சு நூற்றி ஆறு இந்த மாதிரி ஒரு மதிப்பெண்ணில் முப்பது பேர் நாற்பது பேர் இருக்கும்போது நூற்றி ஆறு மதிப்பெண்ணில் பாதி பேருக்கு வேலை கிடைச்சி பாதி பேருக்கு வேலை கிடைக்காத போது தான் வந்து மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். இது வந்து நம்ம தவிர்க்க முடியாதது தான். ஏன்னா வந்து போட்டி அதிகமாக இருக்கிறதால நம்ம ஒரே மதிப்பெண்ணில் இருக்கும்போது நம்ம அந்த டேட் ஆஃப் பர்த்தை வச்சு தான் எடுப்பாங்க. அப்படின்னும் போது நமக்கு கிடைக்காம போகிறதுக்கும் ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அந்த மாதிரி தேர்வுகள் சோர்ந்து போகாமல் நீங்கள் அடுத்ததாக வர பிஜிடிஆர்பிக்கு தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. ஏன்னா நம்ம குறைகள் சொல்லிகிட்டே இருந்தோம்னா நம்மளால் சாதிக்க முடியாது. இப்போ தேர்ச்சி பெற்ற நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து பிஜிடிஆர்பியில் நான் ஒரு மார்க்கு ரெண்டு மார்க்கில் விட்டவங்க நிறைய பேர் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி மார்க் எடுத்தாங்க அப்படின்றத நம்ம யோசிக்கிறத விட அடுத்தது நம்ம எப்படி நம்ம தேர்ச்சி பெறலாம் அப்படின்றத யோசிக்கணும். இதுதான் வந்து தேர்வுகள் செய்யணும். நன்றி.